Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி, வயது முப்பத்தாறு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு சூப்பர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. பிரிஞ்சு மூணு வருஷத்தில் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மா கூட தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்களாலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஆனால் வந்துட்டு சொந்த பிஸ்னஸ் எதுவும் பண்ணணும் அப்படின்றதுக்காக சில கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்கள் இல்லை, தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நிலங்க எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன் தெரியல இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனு அனுப்பிச்சிட்டிங்களா ஆஃபீஸ்லேயே அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிந்துஜா, வயது வயது முப்பத்தி ஏழு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணியர் செட்டியார்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ஃபேன்சி ஸ்டோரில் க வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தம்பி கூட இருந்துட்டு ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் ஒரு ஆக்சிடென்ட்னால கணவர் இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இப்போ தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் தனக்கு வந்து லைஃப் லாங் ஒரு துணை தேவைன்ட்டு நல்ல மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டணம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரி பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவருக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. டூ வீலர் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. நான் நமக்கு வரக்கூடிய கணவருக்கு படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னை பார்த்துக்கிற ஒரு சிறந்த கணவர் வேணும், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த மணமகளும் ச எதிர்பார்ப்போடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களை டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸ்லேயே அவங்களுக்கே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்களா.